திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் சேலம் மாவட்டத்தில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்காக இன்று வருகை தந்துள்ளார். இவரது வருகையை முன்னிட்டு சேலம் மத்திய மாவட்ட திமுக சார்பில் சேலம் மாநகரின் பல்வேறு பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட பிளக்ஸ் பேனர்கள் மக்களிடையே பெரும் வியப்பையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தியுள்ளன. பேனர்களின் அழகும் அமைப்பும் சேலம் மாநகரின் முக்கிய சாலைகள் மற்றும் சந்திப்புகளில் வைக்கப்பட்டுள்ள இந்த பேனர்கள் கண்ணை கவரும் வண்ணங்களாலும் படைப்பாற்றல் மிக்க வடிவமைப்புகளாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. முதலமைச்சர் உருவப்படங்கள், திமுகவின் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகள் மற்றும் சேலம் மாவட்டத்திற்கு வழங்கப்படவுள்ள நலத்திட்டங்களின் விவரங்கள் இந்த பேனர்களில் இடம்பெற்றுள்ளன. திராவிட நாயகர் என்று முதலமைச்சரை புகழ்ந்து சேலத்தை செழிப்பான மாநகரமாக மாற்றியவர் என்று குறிப்பிடும் வாசகங்கள் மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளன. இந்த பேனர்கள் சேலம் உருக்காலை உள்ளிட்ட முக்கிய பகுதிகளில் வழிநெடுக அமைக்கப்பட்டு நகரத்திற்கு புதிய பொலிவை ஏற்படுத்தியுள்ளன. உயரமான பிளக்ஸ் பேனர்கள் மற்றும் வண்ணமயமான அலங்காரங்கள் முதலமைச்சரின் வருகையை ஒரு பண்டிகைக் களமாக மாற்றியுள்ளன. சேலம் மக்கள் முதலமைச்சரின் வருகையையும் திமுகவின் இந்த பிரம்மாண்ட ஏற்பாடுகளையும் உற்சாகத்துடன் வரவேற்றுள்ளனர். முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியில் சேலம் மாநகரம் பல புதிய திட்டங்களால் முன்னேறியுள்ளது. இந்த பேனர்கள் எங்கள் மகிழ்ச்சியையும் நன்றியையும் வெளிப்படுத்துகின்றன என்று உள்ளூர் வணிகர் ஒருவர் தெரிவித்தார். மத்திய மாவட்ட திமுகவினர் இந்த வருகையை ஒரு முக்கிய அரசியல் திருவிழாவாக கொண்டாடி வருகின்றனர். முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் சேலம் மாவட்டம் செழிப்படைந்து வருகிறது. அவரை வரவேற்க இந்த பிரம்மாண்ட பேனர்களை அமைத்துள்ளோம். இது எங்கள் கட்சியின் வலிமையையும் மக்களின் ஆதரவையும் எடுத்துக்காட்டுகிறது என்று மத்திய மாவட்ட திமுக நிர்வாகி ஒருவர் பெருமையுடன் கூறினார். முதலமைச்சர் சேலம் வருகையை முன்னிட்டு மத்திய மாவட்ட திமுகவினர் அமைத்துள்ள பிரம்மாண்ட பிளக்ஸ் பேனர்கள் சேலம் மாநகரத்திற்கு புதிய உற்சாகத்தையும் அழகையும் சேர்த்துள்ளன. இந்த நிகழ்வு திமுகவின் ஒருங்கிணைந்த செயல்பாட்டையும் மக்களிடையே அவர்களின் செல்வாக்கையும் பிரதிபலிக்கிறது. நலத்திட்ட வழங்கல் நிகழ்ச்சிகள் சேலம் மாவட்ட மக்களுக்கு மறக்க முடியாத தருணங்களாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை.
மக்கள் கூட்டம் மாம்பழம் மண்ணில் முழங்குது ஊரே முதல்வரின் வருகை. வானத்தில் பறக்குதே வண்ண தோரணம், மகிழ்ச்சியில் ஆடுதே மக்கள் மனம். செம்மை உயர்த்தும் சேலம் மண்ணில் சுற்றுலா அமைச்சர் அற்புதம் அற்புதம் ஏற்பாட்டில் அற்புதம். மன்னரை வரவேற்க மக்கள் கூட்டம், மகிழ்ச்சியில் ஆடும் மக்கள் கூட்டம்.
செம்மை நகரமடா சேலம் சிறந்திடும் நகரமடா, முழங்குது ஆர்ப்பரமா முதல்வர் வரவேற்பு. கண்ணை இமைக்க தோரண வண்ணங்கள் துள்ளு துள்ளு இது, பேனர் பறக்குது புகழ் பாடி வானை நெருக்க. கருப்பு சிவப்பு கொடி பறக்குது, கலைஞர் புகழ் பாடுது, கம்பீர ஆட்சி நடக்குது. கொடிகள் கம்பீரமாய் காற்றில் அசைந்தோடவே, பேனர் வேதங்கள் புகழை பறைசாற்றவே, ஏற்காடு மலையும் இசைத்து திளைத்தோடவே, சேலம் மக்கள் கூட்டம் உற்சாகம் கொண்டாடவே. தமிழக தலைவர் தரிசனம் கண்டோமடா, சுற்றுலா அமைச்சர் சூழ்நிலை ஆக்கினாரே. சேலம் புகழ் உலகெங்கும் செம்மையாய் பரவுதடா. விவசாயம் வளர்ந்து வியாபாரம் தழைத்தோடவே, கல்வியும் கலையும் கம்பீரம் பெற்றோடவே, முதல்வரின் ஆட்சி முன்னேறி பறந்தோடவே, மக்கள் மனமெல்லாம் மகிழ்ச்சியில் துள்ளோடவே.